வணக்கம் நண்பர்களே, நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ராலிக் பம்ப் மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி, அது மட்டும் இல்லாமல் வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு 200 மேலேயே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் அட்டனன்ஸ், இதை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி 3 இயர்ஸ் ஆஃப்டர் உங்களை ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், இருங்காட்டுக்கோட்டை இந்த லொக்கேஷனில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நிறுவனத்தில் என்ன ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன் இந்த ரோலில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஸ்டோர், லாஜிஸ்டிக், மெயின்டெனன்ஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இயர் ஆஃப் பாஸ் அவுட் பொறுத்த வரைக்கும் 2015 பேஜிலேருந்து அப் டு 2023 பேஜ் முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், டிபார்ட்மெண்ட் இதை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. 14,200 ரூபாயிலிருந்து அப் டு 16,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 8 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா 8 ஹவர்ஸ் மேலே நீங்கள் ஒர்க் பண்ணுற டயத்தை ஓட்டியாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. 1 ஹவருக்கு 110 ரூபா தனியாக உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து 600 ருபீஸ் இன்க்ரிமெண்ட்டும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்திலேருந்து கேண்டீன் அண்டு டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட்டுடைய ரூட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், போரூர், பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூர், கிண்டி, கோயம்பேடு இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ்னால் எல்லாம் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. நம்ம Prabha A to Z jobs ரெஃபரன்ஸில் போனால், அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.